ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்கிய வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் மேற்கு மூலையிலே திரு சுற்று மாளிகையிலே உள்ள சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அதை தொடர் நிலையிலே பயன்படுத்தி அவரை வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் மூன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் கார்த்திகை பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், திரு கார்த்திகை கரிநாள், சுவாமிமலை திருப்பரங்குன்றம் தலங்களிலே முருகனை முருகனுடைய தேர் திருவண்ணாமலை சிவன் கோயிலிலே மகாதீபம் ஜோதிடை ஜோதி தரிசனம். சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி திரியோதசி காலை பத்து பதிமூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரில் இன்றைய தினம் அஷ்டம தோஷம் நீங்க ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்தில் இருந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்கள் கிரகங்கள் எதுவும் இன்றி சுத்தமாயிருப்பது நல்லது. குறிப்பாக எட்டாம் இடத்திலே பாப கிரகங்கள் ராகு கேது இருக்கக்கூடாது. எட்டிலே மற்ற கிரகங்களும் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்தில் கிரகங்கள் அமைய பெற்றவர்கள் அஷ்டம தோஷத்தை பெறுகின்றார். எட்டாம் வீடு ராகு கேது இருந்தால் அதன் தசை வரும் பொழுது மற்ற தசைகள் அதன் புத்தி வரும்போது விஷம் மற்றும் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் வீட்டிலே சனி பகவான் இருந்தால் அதன் தசை வரும் பொழுது வம்பு வழக்குகள் உண்டாகும். எட்டிலே செவ்வாய் இருந்தால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும். வெட்டுகாயம், தீயினால் பாதிப்பு போன்றவை வரக்கூடும். வாழ்நாளில் அட்டம கிரகங்களால் ஏற்படும் தோஷம் விலக இந்த எளிய பரிகாரத்தை செய்து கிரகத்தின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். முதலாவது பரிகாரம், எட்டாம் வீட்டில் ராகு கேது உள்ள ஜாதகர்கள் அதன் தசை வரும்பொழுது அல்லது அதற்கு முன்பு புதுக்கோட்டை அருகே உள்ள நமன சமுத்திரத்திற்கு அருகே உள்ள பேரையூர் சென்று அங்கு அமைந்துள்ள நாகநாத சுவாமிக்கு சர்வதோஷ பரிகாரம் செய்து வந்தார் விஷம் மற்றும் விஷ ஜந்துகளுடைய தாக்குதலில் இருந்து விடுபடலாம். இரண்டாவது பரிகாரம், எட்டிலே சனி கிரகம் இருக்க பிறவி எடுத்தவர் தங்கள் விவரம் தெரிந்த நாள் முதல் தினசரி காலையில் எழுந்தது காக்கைக்கு சாதம் பழைய சாதம் வைத்து வந்தால் சனியின் தாக்கம் வராது. மூன்றாவது பரிகாரம், எட்டிலே செவ்வாய் கிரகம் இருக்க பிறந்தவர்கள் ஜாதகர் வாழ்வில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை நீராடி தரிசித்து வர வேண்டும். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் இந்த செவ்வாயின் துதியை மனதிலே நிறுத்தி சொல்லி வர அற்புத பலன்கள் ஏற்படும். சிறப்புரு மணியே செவ்வாய் தேவே, குறைவில்லாத அருள்வாய் குணமுடன் வாழ. மங்களன் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரணி அவதிகளை நீக்கு என்ற இந்த பாடலை நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர அருமையான நல்லதொரு பலன்களை நீங்கள் பெறலாம். நாளைய தினம் அரசாங்க பணி தடை இன்றி கிடைக்க அதற்கு உரிய பரிகாரங்கள் என்ன, அதற்கு உரிய கிரக அமைப்புகள் என்ன என்பதை விவரமாக விரிவாக நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அற்புதமான ஜோதிட ரகசியங்களை சொல்கின்ற பகுதி இது என்பதை அன்பர்கள் குறிப்புணர்ந்து செயல்பட்டு இதை அவர்கள் பார்த்து பயனடைய வேண்டும். கடந்த பல தினங்களாகவே பத்தாம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், வியாபாரஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை பல்வேறு கிரக அமைப்புகளின் இணைவுகளின் ரகசியங்களை தெரிந்து கொண்டு லக்ன வாரியாக நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்று விருச்சக லக்னம், அதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். விருச்சக லக்னத்துக்கு உரிய பத்துக்குரியவர் யார் என்று பார்த்தால் சூரியன். அவர் ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற கடகத்திலே இருந்தார். அரசு தரப்பில் உயர் பதவியில் இருப்பீர்கள். அமைச்சர்கள், சீப் லெபோரட்டரி, டெப்டி செக்ரட்டரி இது போன்ற உயர் பதவிகள் வர முடியும். ஏற்றுமதி, மின் வளத்தை, அயல் நாட்டு தூதரகம் பணிபுரிய. பத்துக்குரியவர் பத்திலே விருச்சக லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியிலே சூரியன் இருந்தார். சொந்த தொழிலை செய்பவராக இருப்பார்கள். கேஸ் சிலிண்டர், ஆல்பெட்டாஸ் கூரை, குளிர்பானம், குளிர் சாதன பெட்டி, நெருப்பு சம்பந்தப்பட்ட எந்த தொழிலும் செய்ய முடியும். மின் நிலையம், மின் வாரியம் போன்ற அரசு துறையில் உயர் பதவியில் இருக்க முடியும். அரசியல்வாதியாகவும் அமைச்சர்களாக கூட இருக்கலாம். விருச்சிக லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரியவர் பதினோராவது இடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கன்னியிலே இருந்தார். எந்த தொழில் செய்தாலும் லாபகரமாய் இருக்கும். ஜோதிடம், கணக்கு எழுதல், வங்கி. விருச்சிக லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய சூரியன் பன்னிரெண்டாவது இடமான துலாமிலே இருந்தார். எந்த தொழிலும் கூடாது. கலைத்தொழில், திரைப்பட, பெண்களை கவரக்கூடிய துறை, கம்ப்யூட்டர் துறை தொழிலே இருக்க முடியும். ஆனால் முழு பலனை எதிர்பார்க்க முடியாது. சொந்த தொழில் அடிமை தொழில் என்றாலும் நிறைய விரயமாகும். சூரியன் பலம் பெற்றிருந்தால் தசாவில் நல்ல பலன்களை செய்வீர். இல்லை என்றால் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. நாளைய தினம் dhanusu லக்கணம். இந்த dhanusu லக்கணத்துக்கு பத்துக்குரியவர் யார் என்று பார்த்தால் புதன். அந்த புதன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பயன், இரண்டாவது இடத்திலே இருந்தால் என்ன பயன் என்று இடங்கள் வாரியாக, லக்கண வாரியாக நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த வீட்டிற்கே திரும்பும் ராகு. நான்கு ராசிகள் காட்டிலே அதிர்ஷ்ட மழைதான். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு பகவான் தனது சொந்த நட்சத்திர பெயர்ச்சியாக இருக்கின்றார். ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சி குறித்து இந்த பதிவிலே விரிவாக பார்க்கலாம். வேத ஜோதிடத்திலே ராகு பகவான் நிழல் கிரகமாய் அறியப்படுகின்றார். இவர் மற்ற கிரகங்களைப் போல் அல்லாமல் எப்பொழுதும் பின்னோக்கியே பயணிக்கின்றார். வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து வெளியேறி சதயம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்திற்குள் நுழைய இருக்கின்றார். சதயம் என்பது ராகுவினுடைய சொந்தமான நட்சத்திரமாகும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துக்கு திரும்புவது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உலக அளவிலும் பெரிய மாற்றங்களை, எதிர்பாராத நிகழ்வுகளை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. ராகுவின் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் நன்மைகளையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் பெற உள்ள சில முக்கிய ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்கள் ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை பெற உள்ளனர். எதிர்பார்த்து காத்திருக்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். திடீர் நிதி ஆதாயங்கள், லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் கைகூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய அல்லது உயர்கல்வி படிக்க நினைப்பவர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாய் இருப்பினும் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டாவது மிதுன ராசிக்காரர்கள். ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சி சாதகமான முடிவுகளை தரும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். இதுவரை கவனிக்கப்படாத உங்களுடைய உழைப்பு தற்பொழுது அங்கீகரிக்கப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த திட்டங்கள் வெற்றிகரமாய் முடியும். எதிர்பாராத பணவரவும் மற்றும் புதிய நிதி வாய்ப்புகளும் உருவாகும். அடுத்தது viruchagam. ராகுவின் அருளால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு லட்சியங்களை அடைவதற்கான பாதைகள் தெளிவாகும். தடைப்பட்டு நின்ற காரியங்கள் மீண்டும் வேகமெடுக்கும். புதிய சொத்துக்கள், வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக புதிய சவால்களை சந்தித்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த காலகட்டம் சாதகமாய் இருப்பினும் எதையும் அவசரமாய் செய்தல் கூடாது. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பொறுமையாய் செயல்பட வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் காலகட்டமாய் அமையும். உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவதற்கான தேவையான ஆற்றல்களை பெறுவீர்கள். பணியிடத்தில் ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். சமுதாயம் சார்ந்த நடவடிக்கையிலே அதிக ஈடுபாடு கொள்வீர்கள். சமுதாயத்தில் உங்கள் மரியாதை, செல்வாக்கு உயரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். மேலும் ஷார்ட்ஸ் என்ற அற்புதமான பகுதியையும் நாங்கள் வெளியிடுகின்றோம். அன்பர்கள் அதையும் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளை கொண்டது. அதிலே நான்காவது பகுதி உங்களுக்கு இலவசமாக ஜோதிடத்தை கற்பிக்கும் நிலையை உண்டாக்கி ஜோதிட வல்லமையை புகுத்தி பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அற்புதமான பகுதி இதிலே இணைக்கப்பட்டிருப்பது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய ஆறாவது பகுதி கடைசி பகுதி. இந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனிபலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடி. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடி. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினருடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகின்ற நாள்.
மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி வெற்றிக்கு வித்திடும் நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் பக்கபலமாய் இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளின் விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளின் விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வாழ்க்கையிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் இதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு மகாலட்சுமி கோயிலுக்கு போக இயலாதவர்கள் சுக்கிரனின் அந்த லட்சுமியினுடைய காயத்ரியை சொல்லி வர அற்புத பலன்கள் நீங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே பெறலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நினைவாகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நினைவாகின்றன.
விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டா. இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியால் வெல்லும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியிலே வெல்லுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் காதில் வாங்காது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்திலும் அதிகார பதவியில் இருப்பவரும் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக சாதிக்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்போர் சிலருக்கு ஆதாயம் உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக சாதிக்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.